பட் என்டிகேவை பொறுத்தளவில் வேற சில கட்சிகளை மாதிரி சின்னத்தை இருக்க நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி கிடையாது.
ம்
அவங்களுக்கு யூனிக்கான ஐடியாலஜி இருக்குது. தமிழ் தேசிய கட்சினா தமிழ்நாட்டில் வேற யாரும் கிடையாது, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. பவர்ஃபுல்லான ஒரு பேச்சாளர் தலைவராக இருக்கிறதுனா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பெரிய அந்த மாதிரியான பேச்சாளர்கள் எந்த கட்சிக்கும் தலைவர் தலைவராக இல்லை. காம்ப்ரமைஸ் ஆகாத கட்சினா அதுவும் ntk தான். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பெரிய பெரிய கொள்கை சித்தாந்தம்லாம் இருக்கலாம், பட் எல்லாருமே பார்த்தோம்னா ஏதோ பாயிண்ட்ல காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், மற்ற ஐடியாலஜிஸ் கொண்ட கட்சிகளாக இருக்கலாம், அவங்களோட கொள்கைகளை ஏதோ பாயிண்ட்ல அவங்க காம்ப்ரமைஸ் பண்றாங்க, திராவிட கட்சிகளோட போய் அவங்க சேர்றாங்க.
ம்
பட் ntk காம்ப்ரமைஸும் ஆகலை.
ம்
நமக்குன்னு ஒரு பிராண்ட், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, இந்த சின்னத்தை பார்த்தாலே அந்த கட்சி ஞாபகம் வரணும், தலைவரோட ஞாபகம் வரணும், வேட்பாளர்களோட ஞாபகம் வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் நல்லதுதான். சிக்கல்னு பார்த்தோம்னா விஜய் புதுசாக வராரு, அவர் டார்கெட் பண்றதும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான்.
ம்
அவர் ஏடிஎம்கே அட்டாக் பண்றாரு, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்றாரு. அவரு கொஞ்சம் டேமேஜை மேபி ஏற்படுத்தலாம். இதெல்லாம் நம்ம கவலை கிடையாது. விஜய் நூறு வாங்குவாரா, டிஎம்கே இருநூத்தி முப்பத்தி நாலு சீட் ஜெயிப்பாங்களா, இரநூறு ஜெயிப்பாங்களா, இதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க ஒண்ணுமே பண்ணாம நூறு சீட்ஸ் நீங்க வாங்க போறீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு அவலம். ராம்தாஸ் மாதிரியான ஒரு தலைவர் களத்துல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு லீடருக்கு இந்த ட்ரெண்டை பார்க்கும்போது கோபமாக தான் இருக்கும். அவர் மிஸ்டேக் பண்ணியிருக்காரா அதெல்லாம் இல்லையான்றதெல்லாம் செகண்டரி.
புரியுது.
ஆனா ஒரு கிராஸ் ரூட் லெவல் லீடர், அவர் களத்துல வேலை பார்த்து ஒரு அமைப்பை கட்டி அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை அதை வளர்த்து கொண்டு வந்திருக்காரு.
ம்
ஸோ அவருக்கு இந்த ட்ரெண்டை பார்த்தா கண்டிப்பாக இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும்.
ம் ம்
எதுவுமே பண்ணாம கிரவுண்ட்ல காலே வைக்காம ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணி ஒரு ஓட்ஸையும் கொஞ்சம் வாங்கிடுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குற ஓட்ஸ் அவங்க சாதாரணமாக வாங்கிடுறாங்க.
ம் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் GABRIEL DEVADOSS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இந்த நான்காண்டு ஆட்சியில் வந்து திமுகவுடைய அரசை பற்றி நம்ம பல விஷயங்களை பேசிட்டோம். ஆனால் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததுன்றதை பலரும் பேச மறுத்தாங்க. எதிர்க்கட்சிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது?
திமுகவை பொறுத்தளவில் திமுக பெரிய சூப்பரான ஆட்சி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நான்கு ஆண்டுகள்னு சொல்ல முடியாது. ஆனால் திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜே என்னென்னா, திமுகவை கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை களத்தில்.
ம்
எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்காங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ திமுக மேலே எதிர்கட்சிகள் பெரிய அழுத்தங்கள்லாம் போட மாட்டேங்கிறாங்க, அது ஒன்று. ரெண்டாவது, மீடியாவும் பார்த்தோன்னா திமுகவோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் மீடியாவும் இருக்காங்க. ஸோ அவங்களும் பெருசாக எதுவும் கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்
ஸோ அங்கேயும் திமுகவை கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை.
ம்
அப்புறம் திமுகவோட கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், விசிகேவாக இருக்கலாம், இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் அவங்க ஒரு கட்சியோட கூட்டணி வைத்திருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் பெருசாக செயல்பட மாட்டேங்கிறாங்க.
ம்
ஸோ இப்படி திமுகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு சூழல் இருக்குது. அவங்கள யாரும் கேள்வி கேட்கறதுக்கு இல்லை. அவங்க தவறு செய்தாலும் அவங்கள களத்தில் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை, அதை கிரவுண்டில் அம்பலப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை.
ம்
மீடியா, எதிர்கட்சிகள்லாம் குவைட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் திமுகவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன் இருக்குது. இப்போ எலெக்ஷன் கிட்ட வரும்போது எதிர்கட்சிகள் கொஞ்சம் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் எனக்கு என்னமோ இன்னும் ஃபுல்லாக அவங்க செயல்பட ஆரம்பித்த மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் கூட அக்ரெசிவாக ஒர்க் பண்ணணும்.
ம் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கான போராட்டங்களோட வீரியம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி.
இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய பெரிய போராட்டங்கள் வெடிச்சுது.
ஆமாம், இருந்தது.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கலாம், அப்புறம் பெனிக்ஸ் ஜெயராஜ் அந்த கஸ்டோடியல் டெத்தாக இருக்கலாம். இந்த விஷயங்கள் இது போக வேறு நிறைய விஷயங்களும் நடந்தது, ஏகப்பட்ட போராட்டங்கள்.
ம்
இதே விஷயம் இப்போ பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நடக்குது. அது ஒன்றும் சாதாரண சம்பவம் கிடையாது. எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க, அது சாதாரண விஷயமே கிடையாது.
ம் ம்
அதை நீங்கள் எவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாற்றிருக்கலாம், அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக கையில் எடுத்துருக்கணும். அப்போ எதிர்கட்சிகள் அந்த டைம்லலாம் பெருசாக ஃபங்க்ஷன் ஆகலைங்க.
ம்
அவங்க அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அது அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல். தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி மதுபான விற்பனையை நம்பி இருக்காங்க, அதை தாண்டி இல்லீகலாக என்னென்ன விஷயங்கள்லாம் கிரவுண்டில் நடக்குது, எவ்வளோ பெரிய சீரியஸான இஷ்யூ அது. ஒரு போர்க்களத்தில் கூட இவ்வளோ பேர் இறக்க மாட்டாங்க ஒரே நாள், அவ்வளோ பேர் இறக்குறாங்க.
ம் ம்
ஸோ அதை கையை அதை ஸ்ட்ராங்காக அவங்களால எடுக்க முடியல. அதே மாதிரி இன்றைக்கி கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்குது. அன்றைக்கி பெனிக்ஸ் பெனிக்ஸ் ஜெயராஜுக்கு ஊடகங்கள்லாம் அவ்வளோ அக்ரெசிவாக அந்த இஷ்யூ எடுத்தாங்க. பட் இன்றைக்கும் அதே மாதிரி கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
இன்றைக்கி யாரும் பெருசாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஊடகங்கள் எடுக்கல நல்லது, ஆனால் எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக எடுக்கலாம்ல, எதிர்கட்சிகள் எடுத்து அதை அக்ரெசிவாக புஷ் பண்ணலாம், அதையும் பண்ணல. ஸோ இப்போ பிரச்சனைகள்லாம் இல்லாமல் கிடையாது. அதே மாதிரி கேஸ்ட் அட்ராசிட்டிஸ் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் நிறையா நடந்துட்டு தான் இருக்குது, ஏதோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் யாரும் பெருசாக எடுக்க மாட்டேங்கிறாங்க, எதிர்கட்சிகளும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, மற்ற கட்சிகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசக்கூடிய கட்சிகளும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த வகையில் திமுகவோட பல பலமே இன்னைக்கு என்னன்னா, சுற்றி இருக்கவங்களோட பலவீனம் தான். எதிர்கட்சிகள், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற சிறிய கட்சிகளாக இருக்கலாம், ஊடகங்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்காங்க.
ம்
அதை தான் திமுக இன்றைக்கி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வீக்காக இருக்கும்போது, பெருசாக செயல்படாமல் இருக்கும்போது திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுது. ஆனால் உண்மை யதார்த்தம் என்னென்னா, திமுக வீக்காக தான் இருக்காங்க. திமுகவுக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லை. திமுகவுக்கு இன்றைக்கி பணத்தை இறக்காமல் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. ஒரு ஆயிரம் பேரை கூட்டு வரணும்னா பணம் இறக்க வேண்டியிருக்கு.
ம்
ஸோ அதே மாதிரி திமுகலையும் நிறையா சிக்கல்கள்லாம் இருக்குது. வாரிசு அரசியல், லீடர்ஷிப், புது நெக்ஸ்ட் லெவல் லீடர்ஷிப்லாம் இல்லை, பெரிய பேச்சாளர்கள் இல்லை, நிறையா சிக்கல்கள் இருக்குது. பணத்தை இறக்குனா தான் காரியம் நடக்குன்ற சூழல்லாம் அங்கேயும் இருக்குது. பட் அதை தாண்டி திமுகவோட இந்த பலவீனத்தை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு எதிர் எதிரில் ஆள் இல்லை. ஸோ அதனால பார்க்கும்போது சீட்ஸ் நிறையா வின் பண்ணுறாங்க திமுக, ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது.
ம்
அப்புறம் இன்னொரு சிக்கல் என்னென்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு போயும் இருக்குது, ஸ்பிளிட் ஆகி போயும் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜை கிரியேட் பண்ணுது. ஆனால் திமுக வீக்காக தான் இருக்காங்க.
சமீப நாட்களாக இந்த மாநாடுனாலே அது ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அங்கே நம்ம பண்ணணுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தவெகவோட மாநாட்டை ஒப்பிட்டு பேசும் வகையில் பல மாநாடுகளை பண்ணியிருக்காங்க. பெரிய கட்சிகள்லாம் வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துடுவாங்க, சின்ன சின்ன கட்சிகள் எப்படி கூப்பிட்டு வருவாங்கன்ற நிலமை இருந்தப்போ பாமக நேற்று சித்திரை முழுநிலவு மாநாட்டில் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை கூப்பிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த கூட்டத்தை?
எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கூட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அரௌண்ட் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்றாங்க. அது பெரிய ஒரு எண்ணிக்கை தான், பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டி இந்த விஷயத்தை நடத்தியிருக்காங்க.
ம்
இது ரொம்ப தேவையான ஒரு விஷயமும் கூட தான் பாமகவுக்கு. ஏன்னா இப்போ எலெக்ஷன்ஸ் கிட்ட வந்துட்டுருக்கு, அப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு.
ம்
இந்த பாயிண்ட்ல பாமக அவங்களோட ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க சீட்ஸ்லாம் நெகோஷியேட் பண்ணி வாங்க முடியும். ஸோ அதுக்காக இந்த மாநாடை நல்லா கிராண்டாக முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம்
ரெண்டாவது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாநாடை பொறுத்தளவில் கடைசி அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணோ பதினாலில் தான் நடத்தினாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஏறக்குறைய பத்து வருஷமாக நடத்தலை.
நடத்தலை.
இப்போ திரும்ப அதை நடத்துகிறாங்க. அங்கே சாதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் பார்த்தோம்னா பாமக ஸ்டார்டிங்கில் ஒரு எல்லாருக்குமான கட்சி நாங்கள் அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க பில்ட் பண்ண பார்த்தாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான லீடர், ஒரு ஒரு சிஎம் கேண்டிடேட் அவர் அப்படின்ற மாதிரி அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதெல்லாம் பெரிய வெற்றியில் போய் முடியல, பெரிய தோல்வியில் தான் போய் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ திரும்ப அவங்க பழைய இடத்துக்கே போகிறாங்க, அவங்களோட பேஸுக்கே போகிறாங்க. அவங்க அவங்களோட அந்த கோர் அரசியல் இருக்குது பாருங்கள், கேஸ்ட் பாலிடிக்ஸ் இருக்குது பாருங்கள், அதான் அவங்க ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த அவங்களோட அந்த கோர் ஓட்டர்ஸை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஏன்னா இப்போ ராமதாஸ் அவர்கள் அந்த மாநாட்டில் பேசும்போதே அவருக்கு நிறைய அதிருப்திகள்லாம் இருக்குது. நம்ம முன்னாடி வாங்கின சீட்ஸ் கூட இப்போ வாங்க முடியல, தனியாக வாங்கின அளவு கூட இப்போ நம்ம வாங்க முடியல, வீக்காக இருக்குன்ற விஷயங்கள்லாம் அவர் பேசுகிறார். ஸோ அதனால இப்போ அவங்களோட கோர் ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி ஒன்று சேர்க்கக்கூடிய முயற்சியில்
இல்லை, ரெண்டு விஷயம் சொன்னார் சார் அவர். ரசிகர் பின்னாடி, அதாவது நடிகர் பின்னாடி போகிறீங்க, இன்னொன்று கட்டுவார்த்தை பேசுகிற பேச்சாளர் பின்னாடி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ அவருடைய கூட்டம் செதறுதுன்ற பயம் அவருக்கு இருக்கா?
அதான் அதனால தான் அவரோட கோர் அரசியலை திருப்பி கையில் எடுக்கிறார் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ப்ளஸ் இப்போ அவர் சொல்கிறது உண்மைதான். தமிழ்நாட்டில் மக்கள் வந்து இன்றைக்கி நடிகர்கள் பின்னாடிலாம் போயிட்டு தானே இருக்காங்க.
ம்
ஸோ இப்போ நடிகர்கள் என்ன அரசியல் வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட சித்தாந்தம் இருக்கா, கொள்கை இருக்கா, இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா, மக்கள் கூட நின்றுருக்காங்களா, அதெல்லாம் எதையும் பார்க்காம நடிகர்கள் எங்களுக்கு நடிகர்களை பார்த்தா பிடிக்கும், சினிமாவில் நாங்கள் விசில் அடிப்போம், அதுக்கு நாங்கள் இங்கேயும் ஓட் போடுவோன்ற சூழல் தான் இருக்குது.
ம்
கமலஹாசன், ரஜினி, அப்புறம் இப்போ விஜய் அவர்களும் வராரு. ஸோ இப்போ ராம்தாஸ் மாதிரியான ஒரு தலைவர் களத்தில் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி வந்தவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லீடருக்கு இந்த ட்ரெண்டை பார்க்கும்போது கோபமாக தான் இருக்கும்.
ம்
அவர் மிஸ்டேக் பண்ணியிருக்காரா அதெல்லாம் இல்லையான்றதெல்லாம் செகண்டரி.
புரியுது.
ஆனால் ஒரு கிராஸ் ரூட் லெவல் லீடர் அவர் களத்தில் வேலை பார்த்து ஒரு அமைப்பை கட்டி அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை அதை வளர்த்து கொண்டு வந்திருக்காரு.
ம்
ஸோ அவருக்கு இந்த ட்ரெண்டை பார்த்தா கண்டிப்பாக இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும்.
ம் ம்
எதுவுமே பண்ணாமல் கிரவுண்டில் காலே வைக்காமல் ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணி ஒரு ஓட்ஸையும் கொஞ்சம் வாங்கிடுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குற ஓட்ஸ் அவங்க சாதாரணமாக வாங்கிடுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கமல்லாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஓட்டு வாங்குறாரு, அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னே தெரில, இப்போ ரொம்ப குவைட்டாக இருக்கார்.
ம்
அவர் யாரை எதிரின்னு சொன்னாரோ அவங்களுக்கு எதிராக இப்போ எதுவும் பண்ண மாதிரி தெரில.
ம்
இன்ஃபேக்ட் அவங்களோட ஐக்கியம் ஆயிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்கள்லாம் மேபி அவரை கோவப்படுத்தலாம்.
பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கொஞ்சம் நாட்களாகவே இந்த we voters இது போல் நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இப்போ சமீபத்தில் பத்திரிகையில் நேற்று வந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் விஜய் அவர்களுக்கு வந்து முப்பத்தோரு விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் வரும், முப்பத்தோரு விழுக்காடுக்கு மேலே ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு சீட் வரைக்குமே அவர் தனிப்பட்ட முறையில் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், தமிழ்நாட்டில் இப்போ விஜய் அவர்கள் ஒரு நூறு சீட் வின் பண்ண போகிறாரு. அப்புறம் திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு சீட் வின் வின் பண்ண போகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஏகப்பட்ட சீட்ஸ் வின் பண்ண போகிறாங்க. எங்கேருந்து இந்த சீட்ஸ்லாம் வரும்னு தான் நமக்கும் தெரில.
ம்
இப்போ விஜய் அவர்கள் விஜய் அவர்களோட கட்சி ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணலாம், மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு தீர்வாக இருக்க முடியுன்ற விஷயங்கள் தான் யோசிக்கணும்.
ம்
அதெல்லாம் விட்டுட்டு இந்த பிஆர் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ சும்மா இப்போ இந்த கட்சி தொண்ணூறு சீட் ஜெயிக்க போகுதுன்னு போடுறாங்கன்னா அவங்க சும்மாவை போடுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி எதையாவது கருத்து கணிப்பாது இதுன்னு இந்த இதெல்லாம் யாரோட ஒர்க்குன்னா, இந்த விஜயோட டீமில் பார்த்தோம்னா தலைவர்களை விட இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் தான் அதிகமாக இருக்காங்க.
ம் ம்
நிறைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் பார்த்தோம்னா ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. இவங்க உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி எதையாவது வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
இல்லை, அது மக்கள் மத்தியில் போய் எடுபடலாம் சார்.
எடுபடும், கொஞ்சம் பேர்ட்ட எடுபடும். நம்ம ஊரில் இந்த ஃபினான்ஸ் கம்பெனியை நம்பி போகிறதுக்கும் இந்த போகஸ் ஸ்கீம்ஸ் நம்பி போகிறதுக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதையும் அவங்க நம்புவாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் பண்ணுறது ஃபுல்லாக இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆட்கள்லாம் சேர்ந்து உட்காந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது. இன்ஃபேக்ட் இப்போ ஒரு ஃபேமஸான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர், அவர் பேர் ஷிவ்னு ஏதோ ஒன்று வரும், அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு. ஸோ அவர் ஒரு புக் எழுதியிருக்கார், இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பற்றி ஒரு புக், ஒரு சிம்பிளான புக் தான், சின்ன புக் தான். அதில் இந்த மாதிரி சொல்லுவார், இவங்க பேக்ரவுண்டில் உட்காந்து என்னெல்லாம் கோல்மால் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம்.
ம்
ஸோ மக்கள் மத்தியில் அந்த இமேஜை ஏற்படுத்த, ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைன்னா ஒரு கட்சி வீக்காக இருக்குன்றத அந்த இமேஜை ஏற்படுத்த, போலியான இமேஜ் தான் அதெல்லாம்.
ம்
செயற்கையாக நிறையா தவறான வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்தி இவங்க யூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு அவர் சொல்கிறதெல்லாம் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள விஷயங்களை அவர் சொல்லுவார். இன்றைக்கெலாம் இன்னும் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. நான் என்ன யோசிப்பேன்னா, இதெல்லாம் நம்ம கவலை கிடையாது. விஜய் நூறு வாங்குவாரா, டிஎம்கே இரநூத்தி முப்பத்தி நாலு சீட் ஜெயிப்பாங்களா, இரநூறு ஜெயிப்பாங்களா, இதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் நூறு சீட்ஸ் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு அவலம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதான் விஷயம். ஒன்றும் பண்ணாமல் நாங்கள் நூறு சீட் வாங்க போகிறோம், இரநூறு சீட் வாங்க போகிறோம்னா என்ன இருக்குதுல?
ம் ம்
நீங்கள் வாங்கிட்டு போங்க, எனக்கு கவலையே இல்லை. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், கிரவுண்டில் கொஞ்சம் வாங்க, வெளியில் வந்து அரசியல் பண்ணுங்கள், இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா அந்த மீடியா மேனேஜ்மெண்ட் தான் நடக்குது. நான் அப்படி தான் பார்க்குறேன். விஜய் அவர்கள் பெருசாக பொலிட்டிக்ஸ் பண்ணுறதை விட மீடியா மீடியா மேனேஜ்மெண்ட் இந்த விஷயங்கள்ல தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க அவங்க.
புரியுது. சீமானுக்கு வந்து புதிய சின்னம், அதாவது மீண்டும் அந்த விவசாய சின்னம் வந்திருக்கு, அது அவருடைய உருவத்திலே வந்திருக்குலாம் சொல்கிறாங்க. மற்ற சின்னங்கள் போல் அவருக்கு வந்து இந்த சின்னம் ஒரு நிறைய வாக்குகள் பெருக்கி தரக்கூடிய சின்னமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதான் ஒவ்வொரு ஸ்டேஜாக அவங்க வளர்ந்துட்டு போகிறாங்க. கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, அடுத்தது சின்னம் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜாக அவங்க சாலிடாக க்ரோ ஆகுறாங்க. ஒன்லேருந்து இன்றைக்கி எட்டு பர்சன்ட் அவங்களோட ஓட் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சின்னம் டெஃபினட்டாக அவங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். பட் என்டிகேவை பொறுத்தளவில் வேறு சில கட்சிகளை மாதிரி சின்னத்தை இருக்க நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி கிடையாது.
ம்.
அவங்களுக்கு யூனிக்கான ஐடியாலஜி இருக்குது. தமிழ் தேசிய கட்சினா தமிழ்நாட்டில் வேறு யாரும் கிடையாது, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதே மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு பேச்சாளர் தலைவராக இருக்கிறதுனா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பெரிய அந்த மாதிரியான பேச்சாளர்கள் எந்த கட்சிக்கும் தலைவர் தலைவராக இல்லை. அது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். அதே போல் காம்ப்ரமைஸ் ஆகாத கட்சினா அதுவும் ntk தான். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பெரிய பெரிய கொள்கை சித்தாந்தம்லாம் இருக்கலாம், பட் எல்லாருமே பார்த்தோம்னா ஏதோ பாயிண்ட்ல காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், மற்ற ஐடியாலஜிஸ் கொண்ட கட்சிகளாக இருக்கலாம், அவங்களோட கொள்கைகளை ஏதோ பாயிண்ட்ல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, திராவிட கட்சிகளோட போய் அவங்க சேர்றாங்க.
ம்.
பட் ntk காம்ப்ரமைஸும் ஆகலை. ஸோ இந்த விஷயங்களுக்காக சில பேர் நம்ம இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்னு நினைப்பாங்க. என்ன சின்னமாக இருந்தாலும் இந்த விஷயங்களுக்காக அந்த சின்னத்தை தேடி போய் அவங்க டெஃபினட்டாக வாக்களிப்பாங்க. பட் அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான சின்னம் இருக்கிறது நல்லது தான்.
ம்.
நமக்குன்னு ஒரு பிராண்ட், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி. ஸோ இந்த சின்னத்தை பார்த்தாலே அந்த கட்சி ஞாபகம் வரணும், தலைவரோட ஞாபகம் வரணும், வேட்பாளர்களோட ஞாபகம் வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் நல்லது தான். ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு சின்னம் கிடச்சாச்சு, இனி ஸ்ட்ராங்காக அதை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகலாம். இன்னும் கொஞ்சம் கூட வேகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
புரியுது. என்னதான் ஐடியாலஜியில் ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே இந்த தேர்தல்ன்றது ஒரு முக்கியமான தேர்தலாக வந்து நாம் தமிழருக்கு பார்க்கப்படுதோ, இந்த தேர்தலில் வந்து அவங்க இறங்குவாங்க சறுக்குவாங்கன்னு சொல்லிட்டுலாம் பலரும் பேசி வராங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தலில் பார்க்கும்போது சில அட்வான்டேஜஸ் இருக்குது என்டிகேவுக்கு. ஒன்று, அவங்களுக்கு சின்னம் கிடச்சிருக்கு. ரெண்டாவது, போன தேர்தல் வந்து லோக்சபா எலெக்ஷன், அதுலேயே அவங்க எட்டு பர்சன்ட் ஓட் வாங்குறாங்க.
ம்.
லோக்சபா எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது அசம்பிளியில் என்டிகேவுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா லோக்சபான்றது பிஎம் கேண்டிடேட்டுக்கான எலெக்ஷன். ஸோ அதில் என்டிகேவுக்கு ஒரு ரோலுமே கிடையாது. அப்போவே அவங்க எட்டு வாங்குறாங்க.
ம்.
பட் இப்போ இங்கே அசம்பிளின்னு வரும்போது என்டிகேவுக்கு ஒரு நல்ல ஹோல்டு இருக்குது. லோக்கல் பாலிடிக்ஸ் அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக கையில் எடுப்பாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான சில அட்வான்டேஜஸ் வந்து என்டிகேவுக்கு இருக்குது. சிக்கல்னு பார்த்தோம்னா விஜய் புதுசாக வராரு, அவர் டார்கெட் பண்ணுறதும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான்.
ம்.
அவர் ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணுறாரு, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு அவரு கொஞ்சம் டேமேஜை மேபி ஏற்படுத்தலாம். ஏன்னா இப்போ போட்டி வந்து அதிகமாகுது. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்ண போகிறாரு. ஸோ அதுவும் என்டிகேவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். பட் நான் என்ன பார்க்குறேன்னா என்டிகேவை பொறுத்தளவில் என்டிகேவோட கோர் பேஸ் இருக்குது பாருங்கள், கோர் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, அந்த கோர் ஓட்டர்ஸாக இருப்பாங்கல்ல, அவங்க ideology driven voters, ideology driven cadres, அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. என்டிகேல சில பேர் கொள்கை பிடிப்பு இல்லாமல் ஜஸ்ட் ஒரு நல்லா பேசுகிறாரு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேர் உள்ளே வருவாங்க இல்லையா, அவங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம்.
அவங்க ஷிஃப்ட் ஆகிறதால மேபி டெம்பரரியாக இந்த எலெக்ஷனில் பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை திருப்பி விட்டு அதை பிடிச்சிடலாம் என்டிகேவால். என்டிகேவுக்கு இந்த எலெக்ஷனில் விட்டாலும் அடுத்த எலெக்ஷனில் அதை பிடிக்க முடியும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களோட அந்த கோருன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது அவங்கள விட்டு என்றைக்கும் போகாது.
ம்.
ஸோ உங்களுக்கு கோர் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அது ஒரு மேக்னெட் மாதிரி தான். பின்னாடி அவுட்டர் லேயர் வெளில போனாலும் அதை நீங்கள் உள்ள ஈஸியாக கொண்டு வந்துடலாம். பட் டிவிகே மாதிரியான கட்சிக்கு என்னென்னா அந்த கோரே கிடையாது. ஐடியாலஜிக்கல் ட்ரிவன் கேடஸே இந்த கோரில் இருக்க மாட்டாங்க. அது சும்மா விஜய் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலுக்காக நிறைய பேர் ஒரு இடத்துல வந்து சேர்றது தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கட்சியை விட என்டிகேக்கு வந்து அந்த அட்வான்டேஜ் உண்டு. கோரை பேஸ் பண்ணி நீங்கள் திருப்பி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துடலாம். ஸோ அதனால் என்டிகேக்கு இந்த எலெக்ஷனில் எனக்கு என்னமோ மினிமம் எயிட் பர்சன்ட் வாங்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எயிட் டு டென் பர்சன்ட் அவங்களால டெஃபினட்டாக வாங்க முடியும். அதுக்கு மேலே வாங்கினா நல்ல விஷயம்தான். பட் இன்கேஸ் அதுக்கு கீழே போனால் கூட டெஃபினட்டாக தேர்ட்டி ஒனில் வந்து தேர்ட்டி ஒனில் அவங்களால பவுன்ஸ் பேக் பண்ண முடியும்.
இப்போ டெம்பரரியாக ntk வந்து சறுக்குவாங்கன்னு சொல்கிறீங்க.
சறுக்குனா கூட அவங்களால கம்பேக் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். சறுக்குவாங்களான்னு எனக்கு தெரில. என்னோட நம்பிக்கை என்னென்னா மினிமம் எயிட் பர்சன்ட் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
எயிட் டு டென் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
பல சிக்கல்கள்லாம் இருக்குது இந்த தேர்தலில். நாம் தமிழருக்கு வேட்பாளர் போடுறதுலேருந்து எல்லா விதத்துலையும் சிக்கல் இருக்குது. புது வாக்காளர்களை கூட அவங்களால இப்போ எப்போவுமே புது வாக்காளர்களை அதிகமாக அறுவடை பண்ணுறது நாம் தமிழர் கட்சியாக இருக்கும். ஆனால் இந்த முறை அது பண்ண முடியாது. ஏன்னா விஜய் வந்ததுனால அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. அது இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி இன்னொரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
இப்போ கமல்ஹாசன் வந்தப்போ இதே சிக்கல்கள்லாம் இருந்தது. பட் கமல்ஹாசன் வந்த டைம்லேயும் கமல்ஹாசனை மீறி என்டிகேவோட ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு.
ம்.
இந்த தடவை விஜய் வராரு, விஜய் டேமேஜ் ஏற்படுத்துவார். பட் அதை தாண்டி மேபி அவங்க ஓட் ஷேரை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ கமல் வந்ததால் பாதிப்பு ஏற்பட்டிருக்குமானா கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். கமல் வராமல் இருந்திருந்தாருன்னா ஓட் ஷேர் இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும்.
ம்.
கமல் ஏன்னா யங்ஸ்டர்ஸ் அப்புறம் மாற்று அரசியலுக்கான வாக்குகள்லாம் அவர் ஸ்பிளிட் பண்ணிட்டார். இப்போ இந்த தடவையும் மேபி அப்படி நடக்கலாம் இல்லையா? இந்த தடவையும் அதே மாதிரி விஜய் அவர்கள் சில ntk சைடு போக வேண்டிய சில ஓட்ஸ் அவர் பிரிச்சு பிரிச்சாலும் அதை மீறியும் க்ரோ ஆகலாம் இல்லையா?
ம்.
ஏன்னா அதிமுக கொஞ்சம் வீக்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்கள் பார்த்தாங்கன்னா இந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா, விஜய் ஃபேக்டரை விட நாம் தமிழர் கட்சி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய ஃபேக்டர் என்னன்னா அதிமுகவும் பாஜகவும் தான்.
ம்.
அதிமுக பாஜக அலைன்ஸ் நல்லா ஜெல்லாயிருச்சுன்னா மக்கள் அங்கே ஓட் போடுவாங்க. அப்போ இங்கே ஷிஃப்ட் ஆக மாட்டாங்க.
ம்.
சரி, அதிமுக பாஜக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நம்ம இப்போ இங்கே ஓட் போட்டாலே திமுக வீழ்த்திடலாம், நம்ம என்டிகேவுக்கோ டிவிக்கோ டிவிகேவுக்கோ ஓட் போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் இப்போ மக்களுக்கு அதிமுக பாஜக அலைன்ஸ் மேலே விருப்பம் இல்லை. ஏன்னா அப்படி இருக்கு அப்படி இல்லாமல் இருக்க ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதிமுக காரங்க நிறைய பேருக்கு பாஜகவை பிடிக்காது. கோர் அதிமுக ஆட்களுக்கே சில பேருக்கு சில பேருக்கு பாஜக பிடிக்காது. அதே மாதிரி கோர் பாஜக காரங்களுக்கும் சில பேருக்கு அதிமுகவை பிடிக்காது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோரில் பார்க்கணும், தனியாக நின்று அவன் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறான்.
ஆமாம்.
ஸோ அவனோட விருப்பமும் என்னன்னா தனியாக நம்ம போகணும், அதிமுக திமுகவோட சேரக்கூடாதுன்றது அவனோட விருப்பம். ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகக்குள்ளேயும் சில சிக்கல்கள்லாம் இருக்கும். ஸோ அதை நம்ம பார்க்கணும், இந்த நெகட்டிவ் ஓட்ஸ்லாம் எங்கே போகும் அப்படின்ற கேள்வி இருக்குது. அதே போல் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுக பாஜக அலைன்ஸ் நல்லா ஜெல்லாகி இது ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க ஏற்படுத்திட்டாங்கன்னா ஓட்ஸ் வந்து பெரும்பாலும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் அங்கே போயிடும்.
ம்.
அவங்க டிவிகே பக்கமோ ntk பக்கமோ போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம இந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம்னா திமுகவை வீழ்த்திடுவாங்க, ஸோ பேசாமல் இவங்களுக்கே ஓட்டு போட்டலாம்னு நினச்சிருவாங்க. ஆனால் இவங்க ஜெல் ஆகாமல் அவங்களுக்குள்ளேயே முட்டி மோதிட்டு இருந்தாங்கன்னா மக்களுக்கு அந்த நம்பிக்கை வராது. ஸோ அப்போ அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இவனுங்க எப்படியும் திமுகவை ஜெயிக்க மாட்டாங்க, பேசாமல் ஒரு புது கட்சியை ஆதரிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
டுவெண்ட்டி ஃபோரில் அப்படி தான் யோசிச்சாங்க.
ம்.
டுவெண்ட்டி ஃபோரில் அதிமுக வீக்காக தனியாக இருக்காங்க, பிஜேபி தனியாக இருக்காங்க, பிஜேபி பாமக இவங்களோட சேர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு தெரியும் எப்படியும் அதிமுகவுக்கு போட்டால் பெருசாக வாய்ப்பு கிடையாது அவங்களுக்கு ஜெயிக்க, ஏன்னா ஓட்ஸ் எல்லாமே ஸ்ப்ளிட் ஆக போகுது.
ம்.
அதுக்கு பேசாமல் நம்ம ntk மாதிரியான ஒரு புது கட்சிக்கு ஓட் போடுவோம் அப்படின்னு யோசிப்பாங்க யோசிப்பாங்க.
புரியுது. ம்.